முதியோர் நலம் பற்றி நாம் பார்த்துக்கிட்டு வரோம். நம்மோட அன்றாட பணிகளில் ரொம்ப முக்கியமானது நாம் உடம்பை சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு, பாத்ரூம் குளிக்கிறதுக்கு, வாய் கொப்பளிக்கிறதுக்கு, பல்லு தேய்க்கிறதுக்கு பாத்ரூம்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு இன்றியமையாதது. அதை நாம் எப்படி வந்து அதை நிர்வகிக்கணுங்கிறத இவ்வளவு நாள் இல்லைன்னா கூட 50 வயதுக்கு மேலே கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டு கொடுத்தே ஆகணும். ஏன்னா நம்மளோட கால் பாதங்களில் அந்த வலு வந்து முன்னாடி இருந்தது போல் அந்த ஸ்ட்ரென்த்து நமக்கு இருக்கிறதில்ல. நம்ம கால் ஊனி நடக்கும்போதே கொஞ்சம் லைட்டாக அந்த கால் ஷேக் ஆகிறதும், அது கீழே ஷேக் ஆகும்போது நம்ம உடம்பு லைட்டாக ஒரு ஆட்டம் போடுறதும் நார்மலாக ஹாலில் கிச்சனில் இருக்கும்போதே நமக்கு அப்படி தெரிய வருது. அப்போ அந்த பாத்ரூமில் குளியலறையில் தண்ணீர் எப்பவும் தேங்கி இருக்கிறது போல் இல்லாமல் அந்த இடம் சுத்தமாக இருக்கிறது போல் நாம் குடும்ப உறுப்பினர்களை நாம் குறை சொல்லாமல் நாமே தினமும் கையில் எடுக்கணுங்கிறது. எப்படி நம்மளே இயலாமையில் இருக்கோன்னாலும் அந்த இடத்துல நீங்கள் ஒரு சேர் மாதிரி போட்டு தினமுமே வந்து அதை ஒரு வாஷ் அவுட் பண்ணிவிட்டு, ஏன்னா என்னோடய நெய்பர் இப்போ ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு பெரியவங்க, நான் எப்பயுமே எனக்கு அப்படி தான் கிரகங்களோட ஒரு அனுக்கிரகம் எனக்கு கிடைக்கும். பெரியவங்க அப்படின்னாவே சனி அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக நான் இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும்போது ஒரு பெரியவங்க பக்கத்தில் நெய்பராக வராங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, தினமுமே நானும் ஐயாவும் குளித்ததுக்கப்புறம் அந்த விளக்கமாறு நாங்கள் இப்படி செவுத்துல தொங்க விட்டுருப்போம். அதை எடுத்து ஒரு தேய் தேய்ச்சிட்டு வந்துடுவோம். அப்போ அதில் இருக்க ஒரு வழுவழுப்பு, சோப்புனுடைய வழுவழுப்பு எல்லாமே போயிடும். அதை அன்றாடமே நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பிறகு நம்ம வாரம் 2 நாள் அதை ஏதாவது நம்ம என்ன நம்ம போட்டு நம்ம குடும்பங்களில் என்ன மாதிரியான கெமிக்கல் போட்டு நம்ம தேய்க்கிறோமோ அது போல் நம்ம தேய்ச்சி விடுறத வழக்கமாக வச்சுக்கலாம். ஆனாலும் தினமுமே நாம் தேய்ச்சிட்டு வர்றதை நாம் வழக்கமாக வைக்கணும். ஏன்னா பெரும்பாலும் குளியலறையில் வழுக்கி விழறது, நம்ம தடார்னு விழலைன்னா கூட கொஞ்சம் அந்த இடத்துல ஷேக் ஆகி கொஞ்சம் கால் திருப்பிக்கிறது, சுலுக்கிக்கிறது, இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக நடக்குது. இதை நம்ம தினமுமே ஒரு 5 நிமிடம் ஒதுக்குனா போதும். ஒரு தேய் அந்த விளக்கமாறில் ஒரு தேய் தேய்ச்சி விட்டு நம்ம அந்த விளக்கமாறை கழுவி அந்த ஒரு ஆணியில் நீங்கள் அப்படி ஒரு கயிறு மாதிரி கட்டிட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் அப்படியே தொங்க விட்டே வந்துடலாம். அதில் வந்து கீழே பாத்ரூமில் வைக்க வேண்டாம், தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படியே தொங்க விட்டது போல் வச்சிட்டிங்கன்னா அந்த அந்த விளக்கமாறும் காஞ்சிரும். அதே போல் அந்த வீட்டுக்கு நம்ம மாப் போட்டோம்னா, நம்ம ஈரக்காலை வச்சு நம்ம நடக்கும்போது கண்டிப்பாக வழுக்குது. அந்த கால் பாதம் வந்து நம்ம லைசால் இது போல் கெமிக்கல் போட்டு தான் துடைக்கிறோம். அது மற்ற சிறுவர்கள் நடக்கும்போது, நடுத்தர வயதினர் நடக்கும்போது அந்த நரம்பு நல்ல அவங்களுக்கு ஸ்டிஃபாக அவங்க அடுத்த எட்டை எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் நம்மளோட கால்கள் ரொம்ப பலகீனமாக, அந்த நரம்புகள் பலகீனமாக சாஃப்டாக இருக்கிறதால அப்படியே பிடிச்சிக்குது. அப்போ நாம் அடுத்த கால் ஒரு பக்கம் போயிடுது, இந்த கால் தள்ளாடும் போது விழக்கூடிய வாய்ப்பு. அதனால் நல்லா மேட்டை, குளியல் அறையில் இருக்கக்கூடிய மேட்டையோ கிச்சனில் இருக்க மேட்டையோ நல்லா நம்ம அதில் காலை தேய்ச்சி ஒரு ஒரு 20 செகண்ட்டு அந்த அந்த மேட்லேயே நின்றுட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்பை வைக்கணுங்கிறத நாம் பழக்கத்தில் வழக்கத்தில் கொண்டு வரணும். வயதானால் அந்த தசை நார்கள்லாம் கொஞ்சம் வலுவிழந்து போகிறதால மலம் ஈஸியாக நமக்கு கழிய வராது. அது மாதிரி நேரங்களில் உங்களோட உடல்நிலையை பொறுத்து, அதாவது ஹீட்டான உடம்பாக இருந்தால் சப்ஜா விதைகள் அதெல்லாம் ரொம்ப விலை கம்மி, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தண்ணி போட்டிங்கன்னா நல்லா பல்ஜாகி வந்துடும். அதை குடிச்சு வரும்போது உடம்பு சூடு தணியும் போது மலம் லெகுவாக போகும். சிலர் குளிர்ச்சி உடம்புக்காரங்களாக இருந்தீங்கன்னா சுடு தண்ணி காலையில் ஒரு 200 மில்லி தண்ணி பொறுக்கிற சூட்டில் குடிச்சிங்கன்னாலும் உங்களுக்கு நல்லா மலம் இளக்கும். உங்களோட அது மருத்துவ ஆலோசனைப்படி கண்டிப்பாக காலை கடனை முடிச்சிடணும். அதுபோல் குடும்பத்தார்கள்கிட்டயோ இல்லை நீங்கள் தனிநபராகவே கணவன் மனைவி பெரியவங்க இருந்தீங்கன்னா உங்களோட உடலுக்கு எது எதெல்லாம் ஒத்து வந்ததோ அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு ஒத்து வராதது போல் உங்கள் உடம்பே உங்களுக்கு சொல்லும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுத்து அந்த உணவுகளோட அந்த அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சம்பாஷணையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் உணவுகளை அமைச்சுக்குங்க. குடும்பத்தார்கள் ஒன்றா இருக்கீங்க, கூட்டு குடும்பமாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படாத ஒத்து வராத உணவை கொஞ்சம் விலக்கிட்டு அதுக்கு தகுந்தது போல் ஒரு கார்போஹைட்ரேட் வேணும்னா ஒரு பழம் சாப்பிட்டுக்கிறது, இது போல் நீங்கள் கொஞ்சம் மாற்று உணவுகளை எடுத்துக்கணும். இதை கையாளும் போது நீங்கள் தனிநபராக இருந்தீங்கன்னா உங்களோட இஷ்டத்துக்கு செய்யலாம். இல்லை குழந்தைகள் வீட்டில் இருந்தீங்கன்னா இதை ஒரு குறையாக அவங்கக்கிட்ட கொண்டுட்டு போகாமல் உடம்பு படுத்துதுங்கிறத அவங்க பாஷையில் சொல்லி நீங்கள் மாற்று உணவுகளாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். 50 வயதை கடக்கும்போதே ஸ்ட்ரெஸ்ஸுனால் கல்லீரல் பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. மூச்சு விடுறதுல சிரமம் வருதுங்கிறாங்க. ஜீரண மண்டலம் சரியாக வேலை செய்யறதில்லைங்கிறாங்க. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸுனால் நிறைய வயதானவங்களுக்கு வருதுங்கிறாங்க. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறத தூக்கி அந்த பக்கம் வச்சுருங்க. நம்மளோட 50 60 காலங்களில் நாம் பார்க்காத பிரச்சனையாக இப்போ நடந்துகிட்டு இருக்க குடும்பங்களில் இல்லை. அப்போ எத்தனையோ விஷயத்தை கடந்து வந்துட்டோம். இனிமேல் நம்மளோட மனசும் உடம்பும் சுகமாக இருக்கணும்னா இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. பிரச்சனைகளை பெருசாக பார்க்க வேண்டாம், பூத கண்ணாடி வச்சு பார்க்க வேண்டாம். சில இடங்களில் குடும்பத்தார்கள்கிட்ட விட்டு கொடுத்தோம், சில இடங்களில் நம்மளோட உரிமையை கேட்டு பெறுதலுமே நம்மளோட அந்த முதுமைக்கு அழகாக சுகமாக கொண்டுட்டு போகுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. நம்மளோட முதுமை பற்றி நமக்கு சப்போர்ட்டாக இருக்க முடியாத, இருக்க பிடிக்காத நபர்களாக நம்ம குடும்பத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குமே முதுமை வருங்கிறது ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அவங்க மனசாட்சிக்குமே தெரிய வரும். அப்போ மனித மனம்ங்கிறது இப்படியும் அப்படியும் கலந்தது தானே. அதனால் அவங்களுமே நமக்கு சப்போர்ட்டாக வருவாங்க. ஏன்னா நாம்ளே அப்படி தானே இருந்து வந்திருக்கோம். நம்ம பின்னோக்கி போனோன்னா நாம்ளும் எத்தனை இடத்துல தவறு பண்ணி அப்புறம் அதை பற்றி புரிஞ்சு அப்படி அனுபவங்களை நிறைய சேகரிச்சிருக்கோம்ல, அது போல் நம்ம குடும்பத்தார்களுமே வந்துடுவாங்க.